ஐபிஎல் தொடரோட அஞ்சாவது லீக் போட்டியில குஜராத்தை பதினோரு ரன்கள் வித்தியாசத்துல பஞ்சாப் அணி வீழ்த்தி இருக்கு. அகமதாபாத்தில் நடந்த இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் பண்ண பஞ்சாப் பேட்டர்கள் அதிரடியா ரன்களை குவிச்சாங்க. ஓபனர் பிரியன்ஷ் ஆர்யா செம ஸ்டார்ட் கொடுக்க ஒன் டவுன் வந்த கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் ருத்ர தாண்டவம் ஆடினாரு. இறுதி கட்டத்துல சஷாங்க் சிங்கோட அதிரடி ஆட்டத்தால ஸ்ரேயஸ் ஐயர் சதத்தை மிஸ் பண்ணாலும் இருபது ஓவர்கள் முடிவுல பஞ்சாப் அஞ்சு விக்கெட்டுகள் இழப்புக்கு இருநூற்று நாற்பத்து மூன்று ரன்களை குவிச்சிச்சு. ஸ்ரேயஸ் ஐயர் தொன்னூற்று ஏழு ரன்களும் சஷாங்க் சிங் நாற்பத்தி நான்கு ரன்களும் எடுத்தாங்க. இருநூற்று நாற்பத்தி நான்கு ரன்கள் என்ற இலக்கை நோக்கி ஆடின குஜராத் அணியும் ரன் வேட்டையில ஈடுபட்டாங்க. கேப்டன் சுப்மன் கில் முப்பத்து மூன்று ரன்கள்ல அவுட் ஆக சாய் சுதர்ஷனும் பட்லரும் அதிரடி காட்டினாங்க. அரை சதம் அடிச்ச ரெண்டு பேரோட விக்கெட்டும் விழுந்த பிறகு குஜராத்துக்கான வாய்ப்பு குறைய ரூதர்ஃபோர்ட் கடைசி வரைக்கும் போராடினாரு. இருந்தாலும் இருபது ஓவர்கள் முடிவுல குஜராத்தால அஞ்சு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று முப்பத்தி இரண்டு ரன்கள் தான் எடுக்க முடிஞ்சிச்சு. போட்டியில பதினோரு ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்று சீசனை வெற்றியோட தொடங்கி இருக்கு பஞ்சாப்.